அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதிகள் 11. இது அத்தனையும் தங்க விதிகள். இது ஒரு நல்ல ஸ்லைடு. டைரெக்டாக நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். முதல் விஷயத்துக்கு கீழே ஒரு 8 பாயிண்ட் இருக்குது. ஸோ அது போக ஒரு 10 விஷயம் பார்ப்போம். முதல் விஷயம், இது எதுக்காக நான் இந்த விதிகள் அப்படின்னு சொன்னால், நான் அகைன் வந்து நம்ம வந்து ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்டை நோக்கி நம்ம பயணப்படுறோம். இது எங்கெல்லாம் வந்து அந்த விதிகளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ, இந்த விதிகளுக்காக நீங்கள் வாழ்கிறீங்களோ, விதிகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கிறீங்களோ, அதுக்கப்புறம் வந்து இதோட விளைவுகள் என்ன என்பது அந்த விளைவுகள் ஏற்பட்டது பிறகு உங்களுக்கு புரியும். நல்ல விளைவு தான், அதில் டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. ஸோ அந்த வகையில் பாயிண்ட் நம்பர் 1, அது கீழே 8 பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட்டு, நீங்கள் எல்லோரையும் வெறுப்பதாக உணர்ந்தால் நல்லா சாப்பிடுங்க. இப்போ நான் இருக்கேன், எல்லாரையும் பார்த்தாலும் எனக்கு வந்து வெறுப்பாக இருக்குன்னா நல்லா சாப்பிடணும். இதுதான் வந்து ரூல் நம்பர் 1. எல்லோரும் உங்களை வெறுப்பதாக உணர்ந்தால் நல்லா தூங்குங்க. இப்போ என்னை யாருக்குமே பிடிக்கல, எல்லோரும் என்னை வெறுக்கிறாங்க. முதல் விஷயம், நான் வந்து எல்லோரையும் வெறுப்பதாக. இப்போ எல்லோரும் என்னை வெறுப்பதாக உணர்ந்தால் நல்லா தூங்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். மூன்றாவது, நீங்களே உங்களை வெறுப்பதாக உணர்ந்தால் நல்லா குளிங்க, நல்லா டேக் ஒரு பியூட்டிஃபுல் பாத். நீங்கள் உங்களை வெறுப்பதாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நல்லா குளிங்க. அது ஒரு பெஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எல்லோரும் எல்லோரையும் வெறுப்பதாக உணர்ந்தால் மழையில் நனையுங்கள். எல்லாருமே வெறுக்கிறாங்க, எல்லாருமே சுயநலவாதிகளாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மனசு இருந்ததுன்னா, மழை எப்போதெல்லாம் பெய்யுதோ மழையில் நனைஞ்சு பாருங்கள். ஐந்தாவது, உங்களுடைய மனசில் பல்வேறு எண்ணங்கள் நிரம்பி வழிவதாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அந்த எண்ணங்களை உடனே எழுத ஆரம்பிச்சிருங்க. திரும்பவும் சொல்கிறேன், பல்வேறு எண்ணங்கள் நம்ம மனசில் நிரம்பி வழியும், ஐடியாஸ்லாம் வரும். அப்போ அந்த ஐடியாஸ் வரும்போது அப்படியே நினச்சிட்டு மறந்துடக்கூடாது. எழுதி வைக்கிற வழக்கத்தை வளர்த்துங்க. அதுக்கான ரிசல்ட்டை என்ன என்பது பின்னால் உங்களுக்கு தெரியும். எனக்கு அந்த பழக்கம் உண்டு. இதுக்கு அடுத்ததாக, நீங்கள் கடந்த காலத்தில் சிக்கிக்கொண்டவர்களாக உணர்ந்தால் எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். நீங்கள் நம்ம நடந்த விஷயங்களே நம்ம யோசிச்சுட்ருக்கோம், அதில் தான் நம்ம மாட்டிருக்கோம், அதான் நம்ம பிரச்சனை நினச்சிங்கன்னா உடனே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு ஃப்யூச்சர் லைஃப்பை பற்றி நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கான சரியான தருணமாக அதை எடுத்துங்க. எதிர்காலத்தை பற்றி நீங்கள் வந்து ஒரு கால் கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தணும். இந்த நொடி வாழ்கிறதுக்கு நம்ம நம்மளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது ஏழாவது விஷயம். எட்டாவது, எப்போதுமே அமைதி இல்லை. எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு அந்த பீஸுன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. படபடப்பாக இருக்கிறதுக்கு, நெஞ்சு படபடப்பாக, உடம்புலாம் கை கால்லாம் வெள்ளை வெளுத்து போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், இது வந்து அதிகமாக நமக்கு அந்த ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னால், எப்போல்லாம் வந்து உங்களுக்கு நியர்பை ஏதாவது அருவி இருக்குது, சென்னைனா தடா ஃபால்ஸ் இருக்குது, தேனினா கும்பக்கரை இருக்குது, அதே போல் வந்து திருநெல்வேலி வட்டாரம்னா பழைய குற்றாலம், அப்புறம் குற்றாலம் மெயின் ஃபால்ஸுன்னு 5-6 ஃபால்ஸ் இருக்குது. அப்போ ஒன்று அருவியில் குளிக்கணும், இல்லை ஆற்றுல குளிக்கணும். இது வந்து ஒரு பெரிய எண்ண மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் உங்களுக்கு தேவையோ அதற்கான எண்ணங்களை வந்து சீரமைக்கக்கூடிய விஷயங்களாக இந்த முதல் பாயிண்டோட 8 விஷயங்கள் இருக்கும். இதுக்கு அடுத்ததாக பாயிண்ட் நம்பர் 2, ஆங்கிலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா நெவர் கம்ப்ளைண்ட் நெவர் எக்ஸ்பிளைன். யாரை பற்றி யார்கிட்டையும் வந்து புகார் சொல்லாத. அப்போல்லாம் வந்து நீ விளக்கம் அளிக்கக்கூடிய இடத்துல கூட உன்னை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாத. நீ அந்த உன்னை பற்றி இது சரி தவறு, இது அவங்க சொல்ல தப்புன்னு விளக்கம் கொடுக்குற வேலையை வேணாம். ஏன்னா புலம்புறவங்க, விளக்கம் கொடுக்குறவங்க, அதே போல் புகார் சொல்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இது போல் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகும்போது அவங்க ரொம்ப பலவீனமானவர்களாக மாறிடுறாங்க. நீங்கள் பலமான ஆளாக மாறணுன்னா எக்ஸ்பிளைனும் பண்ணாதீங்க, கம்ப்ளைனும் பண்ணாதீங்க. யாராவது எப்படியாவது இருக்கட்டும், லீஸ்ட் பாதர்னு ஒரு லைஃப் வாழ்ந்துங்க. அதே போல் உங்களை வந்து நீங்கள் வார்த்தைகளால் சொல்லி தான் ப்ரூவ் பண்ணணும், ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழறதுக்கான அவசியம் இல்லை. நீங்கள் அது நோ நீடுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துங்க. நீங்கள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் அடுத்தவங்க புரிஞ்சுக்கணுன்னா don't do that. 2. மூணாவது விஷயம், எப்போதுமே காலையில் எழுந்திருக்கும் போது எனக்கு வந்து இது வந்து அந்த பழக்கம் உண்டு. அட் டைம்ஸ் இது மறந்து ஏதாவது ஒரு டென்ஷனில் ஏஞ்சிட்டேன் அப்படின்னா அந்த டே வந்து ஒரு சோபர் டேயாக தான் இருக்கும். அது என்ன சொல்லணும்னா, காலையில் எழுந்திருக்கும் போது டுடே is my day, இன்றைய நாள் என்னுடைய நாள் அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் அந்த வாசகத்தை சொல்லியவாறு எழுந்துருங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வல்லது. நான்காவது, ஒரு தொழில் உங்கள் ஒரே தொழில் தான் உங்களுக்கு இருக்குது, அதை நம்பி வாழ்வது வந்து மிகப்பெரிய ஆபத்து. பல தொழிலை உருவாக்குங்கள், பல்வேறு வகையான தொழிலை நடத்துங்கள். ஆனால் அந்த ஒரு தொழிலை ஜெயிச்சதுக்கப்புறம், இப்போ நீங்கள் வந்து உணவு business இருக்கீங்களா, சின்னதாக டெக்ஸ்டைல் business போகலாம், இது போல் என்ன வேணால் நீங்கள் எனி திங். இப்போ இந்த பாண்டிச்சேரி மீட்டிங்லாம் கூட கேட்டாங்க, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் வருமானம்னு சொல்லிட்டு. நான் ஒரு சின்ன விஷயம் நான் சொன்னேன். நான் ஆக்சுவலாக சொல்லணும்னு நினச்சேன், சமூக வேறு ஏதோ கேள்வி இல்லாத அப்படியே விட்டு போச்சு. இப்போ வந்து எமர்ஜென்சி ஒரு டிக்கெட் கிடைக்கல, நான் அன்ரிசர்வ் டிக்கெட் வச்சு ஒரு எம்எல்ஏ எம்பி கோட்டா வச்சு EQ அப்படின்னு சொல்லுவாங்க, எமர்ஜென்சி கோட்டான்னு. அது வந்து பவர் இருக்கவங்க அது மாதிரி EQ release பண்ணி அவங்க வந்து சேஃபாக ஜேர்னி பண்ணிவிடுவாங்க ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ. ஆனால் இப்போ ட்ரெயினில் ஸ்பெசிஃபிக்காக இப்போ நாளைக்கு நான் போகிறேன்னா இன்றைக்கி என்ன காலைல 10 மணிக்கு EQ Tatkal open ஆகும். அந்த தத்கால் வந்து போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு 150 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா வாங்குறாங்க. அதை நீங்கள் business ஆக பண்ணலாமே. இப்போ டிக்கெட்டுக்கான காசு நம்ம கொடுத்தாகணும். 1500 ரூபா ஒரு டிக்கெட்னு வச்சுங்களேன், கூட 150 ரூபா நம்ம அந்த நமக்காக அவன் ஒர்க் பண்ணுறான் இல்லையா? பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் வந்து ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா சம்பாதிக்கிற ஆட்கள்லாம் உண்டு. ஸோ அது மாதிரி புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணுங்கள். இது ஒரு எக்ஸ்ட்ரா தொழில். அப்போ நான் வந்து ஒரே தொழில் தான் இருப்பேன்றது புத்திசாலித்தனமாகாது. மாற்று சிந்தனை, மாற்று தொழில் நிச்சயமாக உங்களுக்கு அவசியம் தேவை. அதை கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்க. ஐந்தாவது, பணத்தை வந்து முதலீடு செய்யுங்கள். தங்கமோ நகையை வாங்கலாம், அப்புறம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேரில் லாங் டேர்ம் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த பிட்காயினில் நம்பிக்கை கிடையாது. அதே போல் இன்ட்ரா ட்ரேடு ஷேரில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. கமோடிட்டி ட்ரேடிங்கில் நம்பிக்கை கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு அதில் வந்து நாலேஜ் இல்லை, அதனால் I'm decline to comment. So உங்களுக்கு எது சேஃபோ அது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக வந்து அமைச்சிக்கிறது நல்லது. எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்துலையுமே நீங்கள் வந்து அதிகமாக நம்ம சேமித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பணத்தால் வந்து அந்த அதிகமாக சேமிக்கன்றதா சேமித்தா தான் நல்லதுன்ற எண்ணம் இருந்ததுன்னா அது தவறான எண்ணம். அது வந்து பிற்காலத்தை வந்து நம்ம அந்த அதிகமான சேமிப்பை நம்ம அழ வைக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் வந்து ஆபத்தை கொடுக்கக்கூடியதாக கூட இருக்கும். எனவே சேமிப்பு வந்து உங்கள் பணத்தை வந்து குப்பையாக ஆக்குகின்றது என்ற உண்மையை புரிஞ்சுங்க. அளவுக்கு அதிகமாக சேமிக்காதீர்கள். ஆறாவது, ஒரே தொழிலில் எல்லா பணத்தையும் முதலீடு செய்யாதீர்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, எல்லா பணத்தையும் மளிகை கடையில் போட்டு நான் சூப்பர் மார்க்கெட் ஆக்குறேன், நான் சூப்பர் டீ கடை ஆக்குறேன், ஒரு டீ கடையை சூப்பர் டீ கடை, அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் போடுங்க. உங்கள்கிட்ட வந்து 100 ரூபா இருக்குது, 100 ரூபாவே அதே தொழிலில் போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ 50 ரூபா போடுங்க. அந்த 50 ரூபா வச்சு அந்த business ரன் பண்ணுங்கள். அதுலேருந்து எடுக்கிற பணத்தை அதில் நம்ம போடலாம் ஒழிய மொத்த பணத்தையும் நீங்கள் போட்டு நீங்கள் business இல் முடக்குனீங்கன்னா which is not correct. அது வந்து ஒரு நல்ல business மேனுக்கு அழகு கிடையாது. இது எல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் business பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க, அவங்க எல்லாருக்குமே இது உதவிகரமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸு. இது கொஞ்சம் இது ஜெயிச்சவங்களுடைய ஃபார்முலா. குறிப்பாக வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு புகழ்பெற்ற ஆராய்ச்சியுடைய வெளிப்பாடு தான் இந்த பெரிய ஜெயிச்சவங்கள்ட்ட போய் பேசி பேட்டி எடுத்து அதை வந்து ஒரு ரிசர்ச்சாக வந்து ஒருத்தர் பண்ணி அந்த ரிசர்ச் பாயிண்ட் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. ஏழாவது, புதிய நபர்களை சந்திப்பதன் மூலம் உங்கள் நெட்வொர்க்கை நீங்கள் வந்து விரிவடைய செய்கின்றீர்கள். இதுதான் சொல்லுவேன், அந்த கான்டாக்ட் ஈக்குவல் டு கரன்சி. இப்போ நான்லாம் வந்து முதல்ல இந்த வாசலாம் பார்த்தப்போ எல்லாம் நினச்சிப்பாங்க சொக்கலிங்கம் ஏதோ பணத்துக்குன்னு. பணம் ஆஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு ஒரு நமக்கு தேவை. அது வந்து பெட்ரோலுக்கு வேணும், தங்கறதுக்கு வேணும், சம்பளம் ஒரு 10 பேர் கொடுக்குறதுக்கு வேணும்ன்ட்டு. இப்போலாம் வந்து என்னென்னா வந்து 10 பேர் 12 பேர் என் கூட ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு வந்து மாதம் போடுறது ரொம்ப போரிங்காக இருக்குது. அதனால் வந்து எல்லாருக்கும் இயர்லி சேலரி கொடுத்துட்டேன். இதோட டிசம்பர் வரைக்கும் யாரும் சேலரி கேட்காதீங்கன்ற ஒன் சிங்கிள் ஷாட்டில் கொடுத்தாச்சு. அப்போது இந்த இடத்துல அது நான் அந்த வாஸ்துன்ற ஒரு விஷயம் நான் பார்த்தப்போ எல்லோரும் வந்து நினைக்கிற மாதிரி எனக்கு பணம் பிரதானமாக நான் கொண்டு போகலை அந்த business, அந்த அந்த தொழிலை. எனக்கு வந்து அதில் கிடைச்ச கான்டாக்ட் தான் இன்றைக்கி நான் பெரிய லெவலில் ஜெயிச்சதுக்கு காரணம். அந்த கான்டாக்டை வந்து நல்லா அழகாக பிளான் பண்ணி எனக்கு யாரெல்லாம் வந்து என்னுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆவாங்களோ அவங்க கூட லைஃப் லாங் நான் ட்ராவல் பண்ண முடிவெடுத்து சிலரோட business பண்ணிகிட்ருக்கேன், சிலரோட business பண்ண போகிறேன். அப்போது உங்களுக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணி மெசேஜாக ஞாபகம் வச்சுங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங் மெசேஜாக. கான்டாக்ட் இருந்தால் தான் வந்து பணத்தை பண்ண முடியும். அப்போது நீங்கள் நெட்வொர்க்கு அப்படியே அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இப்போ எனக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் மட்டும் தான் எனக்கு தெரியும்னா ஒரு மண்ணுக்கு நமக்கு ஆகாது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விரிவுபடுத்தப்படுவீர்கள். ஃபினான்ஷியல் க்ரோத் வந்து பெரிய லெவலில் இருக்கும். என்னுடைய வெற்றிக்கு, என்னுடைய இது வரைக்கும் கிடைச்ச வெற்றிக்கு, இப்போது கிடைச்ச பிரம்மாண்ட வெற்றிக்கு, கிடைக்கப்படுற எனக்கு வந்து பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வெற்றிக்கு வந்து காரணம் வந்து கான்டாக்ட்ஸ் தான், இன் ஆல் சென்ஸ். ஸோ நீங்களும் வந்து உங்களுடைய கான்டாக்ட்ஸை வந்து விரிவுபடுத்துங்கள். எட்டாவது வந்து 9 to 6, காலைல 9லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் ஒருத்தர் வந்து வேலைக்கு போகிறாரு, வேறு ஒருவருடைய கீழே வந்து வேலையை செய்கிறார் அப்படின்னா அவர் எந்த காலத்தையும் பணக்காரனாக முடியாது, கோடீஸ்வரன் ஆக முடியாது. பணக்காரனாகலாம், கோடீஸ்வரன் ஆக முடியாது. வெறின்னு வந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே அவர் ஒரு சிறு தொழில் துவங்கினார்னா அவர் நிச்சயமாக அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், நிதி சுதந்திரம் அவர் கிடைச்சிரும். அவர் கட்டாயமாக வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக ஒரு நேரத்தில் மாறிடுவார். அப்போது உங்கள் மாத சம்பளம் உங்கள் வாழ்க்கையில் ஆக்சுவலாக வந்து இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இது போல் மந்த்லி சேலரிக்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க அது வந்து அந்த அவங்களுக்கு அந்த மாத சம்பளம் என்பது ஒரு போதை. அது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இலக்குகளையும் ஆர்வங்களையும் மறக்க வைக்கும் ஒரு போதையாக இருப்பதால் அதற்கு நம்ம அடிமையாகக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த சூழ்நிலையுமே அந்த மாத சம்பளம் என்ற போதைக்கு அடிமையாயிடாதீங்க. எனக்கு சேஃப்டி, சேஃப்டி, செக்யூரிட்டி, எங்கள் அப்பா சோத்துக்கு இல்லாமல் இருந்தார், அதனால தான் எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு பிளான் பண்ணி அதில் சேர்த்து விட்டாருன்னு. இது அயோக்கியத்தனத்துக்கு உச்சக்கட்டம். மாத சம்பளம் வேண்டாம். நம்ம வந்து அது வந்து ஒரு ஸ்கார்சிட்டி மைண்ட் செட்டு, பற்றாக்குறை மனநிலை. நம்ம வந்து இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இயர்லி சேலரி கொடுக்குற அளவுக்கு நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் அந்த இடத்துல விஷயம். ஸோ நீங்களும் மாற்றிங்க, இது முதல் விஷயம். அதே போல் இந்த மாத சம்பளம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அரசு வேலை தனியார் வேலைன்னு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 90, 90, 95%, 92, 93% பீப்புள் அந்த அந்த வாழ்க்கை, அந்த சம்பளம், கல்யாணம், பொண்டாட்டி, பிள்ளைகள், அதோட கல்யாணம், வெளிநாடுனா வெளிநாடு, அப்புறம் வந்து இந்த பேபி சிட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஆயா வேலை பண்ணுறது, தாத்தா வேலை பண்ணுறது, பிள்ளைங்க பொண்ணு வந்து கம்பெனிக்கு போயிடும், அம்மா அப்பா வந்து பேரம்பேத்திகளை பார்த்துருக்க வேலை. இதை தவிர அவங்க லைஃப்பில் வேறு எதுவும் சாதிச்சிக்க மாட்டாங்க. அவங்க வந்து வந்தார் மறைந்தார், ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் சிலருக்கு உண்டு, சிலருக்கு அதுவும் இல்லாமல் போகணும், இப்போ அது இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் இதே ஒரு தொழிலதிபராகி ஒரு 10 பேரை வாழ வச்சிட்டிங்கன்னா அதோடைய பலாப்பலன்கள் வேறு, அதோடைய லெவல் வேறு. ஸோ நீங்கள் வந்து தொழில் முனைவராக மாறணும். சின்ன சின்ன தொழிலாக இருக்கலாம். அதுக்காக நான் வந்து நீங்கள் உடனே ரிலையன்ஸ் ஜியோ கம்பெனி மாதிரி நீங்கள் பெருசாக போடணும்லாம் சொல்லலை. சின்ன லெவலில் நீங்கள் திங்க் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அண்டு ஒன்பதாவது, உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் செலவுகள் உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது. நீங்கள் உங்கள் செலவுகள் உங்களை கட்டுப்படுத்துச்சுன்னா நீங்கள் வந்து இழக்க தயாராகிடுங்க. இன்ஸ்டன்ட் நீங்கள் உங்கள் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறீங்கன்னா பெறுவதற்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ கவனம் இருக்கட்டும். பத்தாவது வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து இப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு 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 லெவலுக்கு வந்துடுறீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலை உடனே வந்து அந்த உடனே ஒரு பெரிய லெவலில் ரொம்ப வேகமாக மாற்றிடாதீங்க. இப்போ நீங்கள் வந்து பைக்கில் போய்ட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 10 கோடி சொத்து வந்துடுச்சா, உடனே நான் வந்து BMW car வாங்கணும்னு நினைக்காதீங்க. நமக்கு என்ன இருக்குது, நமக்கு ஒரு வேகனார் இருக்கா, நமக்கு ஒரு ஸ்விஃப்ட்டு வண்டி இருக்கா, இல்லை வந்து ஒரு உண்டாய் வண்டி இருக்கா, அது போதும்னா அது போதுன்றதோடு நிறுத்திங்க. நம்மகிட்ட இப்போ 10 கோடி வந்ததுன்றதுக்காக உடனே வந்து நம்ம வந்து ஒரு 1 கோடி கார் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போது உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து வாழ்க்கை முறையை மிக வேகமாக மாற்ற வேண்டாம். அது மேம்படுத்துவதற்கான அவசியம் இல்லை. பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்கன்றதை புரிஞ்சுங்க. அண்டு 11வது நிறைவான விஷயம், பணக்காரனாக தோற்றமளிக்க முயற்சி செய்து ஏழை ஆகிவிடாதீர்கள். நம்ம பணக்காரனாக அப்படின்ற ஒரு தோற்றத்தை பிறரெல்லாம் நம்பணுன்றதுக்காக பெரிய முயற்சி எடுத்து, பெரும் முயற்சி எடுத்து, அது போல் முயற்சி எடுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழையாக தான் சுற்றிட்டு இருப்பான் பின்னாடி. அப்போது நீங்கள் ஒரு ரகசிய பணக்காரனாக வாழணும்னு ஒரு முடிவு எடுத்துருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு, அதான் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், ரகசியங்களுக்குள் மௌனமாயிரும் சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்களும் வந்து பணம் இருக்குது, ஆனால் அலட்டிக்காமல் ரகசிய பணக்காரனாக நீங்கள் ஒரு வாழ்க்கையை உங்களால் முன்னெடுத்து செல்ல முடியும். யார்கிட்டையும் எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலையுமே பணத்துக்காக போய் நிற்கக்கூடாது. நாம் பணம் கொடுக்கணுன்னா இருக்கணும், வாங்குறவனா இருக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கும். இந்த 11 விஷயங்கள் ஏன் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னால், இந்த 11 விஷயங்களும் மனசு சம்மந்தப்பட்டது. மனம் என்ன நினைக்கின்றதோ, ஆழ் மனசு என்ன நினைக்கின்றதோ அது நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி அது பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதுதான் உண்மை. அந்த கனெக்ட் ஆகணும்னா இப்போ எண்ணம் இருக்குது, செயல் இருக்குது. எண்ணமும் செயலும் இருக்கவங்க எல்லாருமே ஜெயிச்சிருதில்லை. ஏதோ ஒரு இடத்துல ஒரு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா எட்ஜ் தேவைப்படுது. அந்த எக்ஸ்ட்ரா எட்ஜை கொடுக்கக்கூடியதான் இந்த 11 பாயிண்ட்டு. ஸோ ஏன் பணத்துக்கு நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன்னா, நம்ம மக்களில் 90% மனநிலை பார்த்திங்கன்னா பணம் தான் பிரதானமாக எல்லாருக்கும்ன்றது. இந்த அஃப்கோர்ஸ் பணம் வந்து அந்த 90%ல் 80% பார்த்திங்கன்னா எல்லாருமே பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு அவங்க குடும்பம், அந்த தன்னுடைய குடும்பத்துக்காக தான் இருக்காங்க. சும்மா தனக்கான செலவெல்லாம் யாரும் முன்னெடுத்து செல்லல. அப்போ அந்த வகையில் தப்பு கிடையாது. அப்போ ஏன்னா அவன் பணத்துக்கு கஷ்டப்பட்டிருப்பான், பணம் இல்லாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்திருப்பான், அவமானப்படுத்தப்பட்டிருப்பான், அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பான், கேவலப்படுத்தப்பட்டிருப்பான். ஸோ இந்த பணம் என்கின்ற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கவனம் வந்து அதிகமாக மாறிச்சுன்னா, அதிகமாக வந்துடுச்சுன்னா மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து கூடுதல் கவனம் கிடைச்சிரும். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.